ஆட்சிக்கு வந்து பத்து ஆண்டுகளில் பாஜக அறுபதாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிற தகவலானது தற்போது அம்பலமாகி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பத்து ஆண்டுகளில் பாஜக பல்லாயிரம் கோடி ரூபாயை செலவு செய்திருக்கிறது. இந்தியாவின் அனைத்து மாவட்டங்களிலும் பல கோடி செலவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அலுவலகங்கள் கட்டப்பட்டுள்ளன. பத்து ஆண்டுகளில் கட்சி அலுவலகங்கள் முதல் தேர்தல் செலவு வரை பாஜக குறைந்தபட்சம் அறுபதாயிரம் கோடி ரூபாயை செலவு செய்திருக்கும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மாநில தலைநகரங்களில் நூறு கோடி ரூபாய் மதிப்புடைய அந்த அலுவலகங்களையும் பாஜக கட்டி இருக்கிற அந்த செய்தியானது தற்போது அம்பலமாகி மலைக்க வைக்கும் அளவுக்கு பாஜகவின் செலவினமானது தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. வழக்கமான செலவுகள் தவிர பல மாநிலங்களில் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை பல கோடி ரூபாய்க்கு கொடுத்து விலைக்கு வாங்கியிருப்பதும் தற்போது அம்பலமாகி இருக்கிறது. எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடியை பாரதிய ஜனதா கட்சி எப்படி திரட்டியது என்பது போன்ற மலைக்க வைக்கும் கேள்விகளும் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்து பதினான்கில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரை இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஏழு கோடி செலவில் அக்கட்சிக்கு மாவட்ட அளவில் அலுவலகங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. மே இரண்டாயிரத்தி இருபத்தி பதினான்கு ஆகஸ்ட் முதல் தற்போது வரை இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் பாஜக மாவட்ட அலுவலகங்கள் கட்டப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. பாஜக ஆட்சிக்கு வந்து பத்து ஆண்டுகளில் அறுபதாயிரம் கோடி ரூபாய்க்கும் மேல் கட்சி செலவுக்காக மட்டும் செலவு செய்திருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. பெரிதாக செல்வாக்கில்லாத கிருஷ்ணகிரியில் கூட ஐந்து மாடிகள் கொண்ட அலுவலகத்தை பாஜக கட்டியிருக்கிறது. ஐம்பது அடி நீள அகலத்தில் ஐந்து மாடிகளுடன் கட்டப்பட்டுள்ள அலுவலகத்திற்கு பல கோடி ரூபாய் செலவாகி இருக்கிறது. குறைந்தபட்சம் பத்தாயிரம் அடி பரப்பளவு கொண்டதாக கூட்ட அரங்கு, நூலகம் உள்ளிட்டவற்றை அந்த அலுவலகம் கொண்டிருக்கிறது. மார்ச் மாதத்திலேயே இருநூற்றி தொண்ணூறு மாவட்ட கட்சி அலுவலகங்கள் கட்டி முடித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக தலா இரண்டு கோடியில் மாவட்ட கட்சி அலுவலகங்கள் கட்டப்பட்டிருப்பதாக பாஜக சொல்லி வந்தது. மத்திய பிரதேசத்தில் நூறு கோடி ரூபாய் செலவில் கட்சியின் மாநில தலைமை அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அசாமில் இருபத்தி ஐந்து கோடி செலவில் ஒரு லட்சம் சதுர அடி பரப்பளவு கொண்ட பாஜக அலுவலகம், ஒடிசாவில் எண்பது கோடி ரூபாயில் முப்பத்தி ஆறு மாவட்ட கட்சி அலுவலகங்களை பாஜக கட்டியிருப்பதாக தெரிவித்துள்ளது. பாஜக தலைவர் ஜே பி நட்டா கூறியபடி இருநூற்றி தொண்ணூறு அலுவலகங்கள் கட்டி முடிக்க எண்ணூற்றி எழுபது கோடி ரூபாய் செலவாகி இருக்கலாம் என்றும் நிபுணர்கள் மதிப்பிட்டிருக்கிறார்கள். போபாலில் நூறு கோடி ரூபாயில் பாஜக அலுவலகம் கட்டி இருப்பதாக தற்போது செய்தி வெளியாகி இருக்கிறது. பெரிய நகரங்களில் பாஜக அலுவலகங்களையும் கணக்கிட்டால் கட்டடங்களுக்காக மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை அக்கட்சி செலவிட்டிருப்பது அம்பலமாகி இருக்கிறது. டெல்லியில் தீன்தயாள் உபாத்யாய் வீதியில் பல லட்சம் செலவு செய்து பிரம்மாண்ட கட்டட அரங்கை பாஜக கட்டியிருக்கிறது. டெல்லியில் மட்டும் மூன்று பிரம்மாண்ட பாஜக அலுவலகங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. டெல்லி மாநிலத்தில் முப்பதாயிரம் சதுர அடி பரப்பு கொண்ட அலுவலகத்தை பாஜக கட்டியிருக்கிறது. குர்கானில் ஒரு லட்சம் சதுர அடி பரப்பு கொண்ட மற்றொரு அலுவலகத்தையும் கட்டி முடித்துள்ளது பாஜக. பாஜக தலைமை அலுவலகத்தின் மதிப்பு மட்டுமே எழுநூறு கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறியிருக்கிறார் காங்கிரஸ் தலைவர் கமல்நாத். பாஜகவின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தங்குவதற்கும் டெல்லியில் கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறிலிருந்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை தேர்தலுக்காக ஐந்தாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயை பாஜக செலவிட்டிருப்பது அம்பலமாகி இருக்கிறது. மொத்த செலவான அறுபதாயிரம் கோடியில் பாஜகவின் பங்கு மட்டுமே நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கும் என்றும் சிஎம்எஸ் மதிப்பிட்டிருக்கிறது. சிஎம்எஸ் அமைப்பின் மதிப்பீட்டின்படி இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் பாஜக இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை செலவிட்டிருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் தேர்தல் செலவினங்கள், மற்ற கட்சி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, மாவட்ட தலைநகரங்களில் பாஜக அலுவலகங்களை கட்டுவது, கட்சி நிர்வாகிகள் தங்குவதற்கான அந்த விடுதிகள் கட்டுவது உள்ளிட்ட பல்வேறு செலவினங்களை பாஜக செய்திருக்கிறது. அவற்றின் மதிப்பு என்ன என்பதை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். பாஜக இரண்டாயிரத்து பதினான்கில் ஆட்சிக்கு வந்தது முதல் தற்போது வரை அறுபதாயிரம் கோடி ரூபாயை செலவு செய்திருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் கணக்கை தற்போது பார்க்க இருக்கிறோம். அது பதினாறாயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு கோடி ரூபாயை பாஜக செலவிட்டிருப்பது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. பாஜகவுக்கு எழுபத்து நான்காயிரத்து ஐம்பத்து மூன்று கோடி ரூபாய் எங்கிருந்து வந்தது என்ற கேள்வியும் இதன் மூலமாக எழுந்திருக்கிறது. மக்களவை தேர்தல்களுக்கு பாஜக ஐம்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் செலவிட்டிருக்கலாம் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. பதினான்காயிரத்து அறுநூற்று அறுபத்தி மூன்று கோடி மட்டுமே கட்சிக்கு வரவு என்று பாஜக சொல்லி இருக்கிற நிலையில் தற்போது அறுபதாயிரம் கோடி ரூபாயை செலவிட்டிருப்பது அம்பலமாகி இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை.